வணக்கம் நண்பர்களே. பெண்களுக்கு மிக முக்கியத்துவம் மரியாதை தரக்கூடிய பண்பாடு நம்முடைய தமிழ் கலாச்சாரம் பண்பாடு. இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. என்னுடைய சேனலில் ஒரு பதிவு விட்டிருந்தேன் நான். யார் நேர்காணல் ஐயா ரவி பெர்னாட் அவர்களை நேர்காணல் பண்ணும்போது நான் ஒரு கேள்வி கேட்டேன் ரவி பெர்னாட் ஐயாட்ட, நீங்கள் ஏன் ஜெயலலிதாவை நேர்காணல் பண்ணும்போது அந்த வழக்கமான ரவி பெர்னாட்டுடைய ஐயாவுடைய அந்த கம்பீரம் குறைஞ்சிருச்சேன்னு கேட்டேன். என்னுடைய சேனலில் அந்த வீடியோ நீங்கள் வாழ்க்கையில் எது வெற்றி எது தோல்வின்னு ஒரு தலைப்பில் ஒரு நேர்காணல் இருக்கும். அதை ஐயா ரவி பெர்னாட்டை கேட்டது. அப்போ அவர் சொன்ன பதில் தான், எந்த கலாச்சாரம் வேணாலும் எடுத்துக்கிடுங்க, வெஸ்டர்ன் கல்ச்சர், இந்தியன் கல்ச்சர், எந்த கலாச்சாரம் எடுத்துக்கிட்டாலும் பெண்களிடம் நாம் பேசும்பொழுது உபயோகப்படுத்துகிற வார்த்தைகள், பெண்களுக்கு நாம் நம்மளுடைய உடல் மொழி, நாம் பேசும்போது இருக்கிற நம்ம உடல் மொழி எல்லாமே கலாச்சார தன்மையுடன் இருக்கும், பண்பாடுடன் இருக்கும். அதனால தான் நான் வழக்கமாக ஆண்களை நேர்காணல் செய்யும் பொழுது உபயோகப்படுத்துகிற பிரயோகப்படுத்துகிற அந்த உடல் மொழி, அந்த துணியை நான் ஜெயலலிதா அம்மாவிடம் அதை பிரயோகப்படுத்தவில்லை என்று சொல்வார். இதனுடைய அடிப்படை அர்த்தம் கலாச்சாரத்தை வெளிப்படுத்தக்கூடிய, நாம் நேர்காணலாக இருந்தாலும் சரி, நம்முடைய விருந்தினர்களை கலாச்சாரத்தை வெளிப்படுத்தக்கூடிய நம்முடைய பண்பாட்டை அது குறிக்கிறது. இதுபோல காளியம்மாள் என்ற ஒரு பெண் நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகுகிறார். அவருக்குன்ன உரிய மரியாதையை, அவருக்குண்டான அந்த பண்பை நாம் வெளிப்படுத்துவோம். ஆனால் ஒரு விஷயத்தை நாம் திரும்ப திரும்ப இந்த செய்தி இல்லா சேனல்கள், எந்த செய்தியுமே கிடைக்காதவங்க அந்த காளியம்மாங்கிறவங்களை மிகைப்படுத்தி சொல்கிறாங்களோன்னு எனக்கு தோணுது. நான் வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவன் அல்ல, முதல்ல அதை சொல்லிக்கிறேன், அதை சொல்ல விட்டுட்டேன், இவ்வீடியோ ஆரம்பிக்கும் போது சொல்லியிருப்பேன். நான் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவன் அல்ல. அண்ணன் சீமானோடு எனக்கு பல கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது. அவருடைய சித்தாந்தங்களில் கருத்து வேறுபாடுகள் இருக்கிறது, அவருடைய பேசும் துணி, அவர் உபயோகப்படுத்துகிற வார்த்தைகள் எல்லாற்றிலுமே எனக்கு கருத்து வேறுபாடு இருக்கிறது. ஆனால் அவர் காளியம்மாள் போன்ற பேச்சாளர்கள் அந்த கட்சியை விட்டு வெளியேறினால் உடனடியாக ஒரு கட்சியை தாழ்ந்துவிடும் அல்லது கட்சியை ஏதோ கலைந்து விடும் என்பது போன்று பேசுவதைத்தான் எனக்கு சற்று வியப்பாக இருக்கிறது. காரணம், அப்படி ஒரு விஷயம் நடக்குமா? ஒரு பேச்சாளரை நம்பிதான் ஒரு கட்சி இருக்குமா என்று எனக்கு தெரியவில்லை. இதை செய்தி இல்லாத சேனல்கள் தான் காளியம்மாள் விலகல், அவர் ஏதோ தமிழ் தேசியத்தை இனியும் கொண்டு வருவதற்காக பாடுபட போகிறார் என்றெல்லாம் செய்திகள் வெளியின்றன. அப்போ அந்த சேனல்களுக்கு அந்த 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 மீடியாவுக்கு வந்து வேறு எந்த நியூஸுமே இல்லைன்னு தான் அர்த்தம். காரணம், ஒரு விஷயத்தை அவங்க காளியம்மா அவர்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர் ஒன்றும் வைகோவோ அல்லது திமுகவிலிருந்து பிரிந்து வந்த எம்ஜிஆரோ அல்ல. அதோடு ஒப்பிடுவதே தவறு. முதல்ல இவர் ஒரு பேச்சாளர், அவ்வளவுதான். அந்த ஒரு NGO என்று சொல்லக்கூடிய அரசு அல்லாத தொண்டு நிறுவனங்களிடம், மன்னிக்கணும், தொண்டு நிறுவனங்கள் அப்படி வச்சுக்கோமே, சேரிட்டபிள் ட்ரஸ்ட் தொண்டு நிறுவனங்களிடம் இவர் ஒரு ஆர்கனைசர், கூட்டம் கூட்டுபவராக இருந்து வேலை பார்த்துள்ளார். அதில் சற்று மேலோங்கி இருந்ததனால் அந்த அலைவரிசையிலேயே அவங்க நாம் தமிழர் கட்சி அதை எடுத்துக்கொண்டது. நாம் தமிழர் கட்சியால் தான் நான் வெளிப்பட்டேன், நான் இந்த உலகத்துக்கு தெரிய வந்தேன் என்று வெளிப்படையாகவே காளியம்மாள் சொல்வதை கேட்டிருக்கிறேன். நான் ஏன் இந்த வீடியோ வெளியிடுறேன்னா, காளியம்மாள் அவர்கள் ஒரு மாபெரும் பிழை இழைத்து விட்டார் என்று தான் நினைக்கிறேன். என்ன பிழை இழைத்து விட்டார் அவர்? அப்படி பிழை இழக்கும் அளவுக்கு அவர் என்ன தவறு செய்து விட்டார் என்று நினைக்கிறீர்களா? அவர் தன்னுடைய தகுதியை யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு கட்சியில் இருந்து, அது நாம் தமிழர் போன்ற கட்சியாக, சிறிய கட்சியாக இருக்கலாம், திமுக போன்ற சிறிய கட்சி பெரிய நாம் தமிழருடன் திமுக பெரிய கட்சின்னு சொல்லல, வரலாற்று ரீதியாக நீண்ட நெடுங்காலம் அரசியல் பாதை கடந்து வந்த ஒரு கட்சி என்பதனால் அதை பெரிய கட்சின்னு அழைக்கிறேன், அதாவது திமுகவை. அது மாதிரி கட்சிகளிலிருந்து வெளியே வந்தவங்க அல்லது இன்னொருத்தர் அழைத்தோ, மாற்று கட்சியிலிருந்து அழைப்பு வந்தோ, ரகசிய அழைப்போ பகிரங்க அழைப்போ, அல்லது நீங்கள் வெளியே வந்த பிறகு இன்னொரு கட்சியில் போய் சேரும் அந்த விதமோ, இதெல்லாம் இதற்கு முன்னால் பெரிய கட்சியிலிருந்து விலகி வந்தவர்கள் எப்படி இருந்தார்கள், அப்படி விலகியதால் அவர்களுக்கு ஏற்பட்ட மதிப்பு இழப்பு என்பதை காளியம்மாள் போன்ற பெண்கள் யோசித்திருக்க வேண்டும். யோசிக்காமல் பிழை செய்து விட்டார் என்றுதான் எனக்கு தோன்றுகிறது. காலம், நான் சொன்னது தவறு என்றால் காலம் அவருக்கு பதில் சொல்லும். அவர் தமிழ் தேசியம் இதெல்லாமோ பேசுகிறார். அது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய சிறிய பேச்சாளர்கள் அறிமுகப்படுத்துவார்கள். யார்? அவர் சீமான் அவர்களை அறிமுகப்படுத்துவார். உடனே தனக்கு ஏதோ ஒரு பெரிய உலகளாவிய அங்கீகாரம், சர்வதேச அங்கீகாரம் வந்துவிட்டது போன்றும், தனக்கு இந்த சர்வதேச வரலாறு தெரியும் என்பது போன்றும் சில விஷயங்களை சிலர் வெளிப்படுத்தலாம். அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சி தான் உங்களுக்கு ஒரு அடையாளம் இட்டதை தவிர நீங்கள் அந்த கட்சிக்கு அடையாளம் இல்லை. அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் அந்த கட்சியின் அடையாளமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் விலகும் பொழுது அது ஒரு பெரிய மாபெரும் இழப்பாக கருதப்படும். எனக்கு தெரிந்து, மீண்டும் சொல்கிறேன், நான் நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவன் அல்ல. ஆனால் சீமானுக்கு இது ஒரு இழப்பல்ல என்பதுதான் எனக்கு தோன்றுகிறது. அப்படியே ஒரு இழப்பாக மாறினால் சீமான் தலைவர் அல்ல என்றுதான் அர்த்தம். இதை தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு என்னுடைய பதிவுகள் வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி.